பெரம்பலூரில் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எம்ஜிஆர் சிலை பகுதியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருளை தடை செய்யக்கோரி திமுக அரசு மற்றும் காவல்துறையினரை கண்டித்து அதிமுக பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் இளம்பை தமிழ்ச்செல்வன் மற்றும் முன்னாள் அமைச்சர் வரகூர் அருணாச்சலம் ஆகியோர்களின் தலைமையில் மனித சங்கிலி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக இளைஞர்கள், மாணவர்கள், பெண்களின் நலனை முன்னிறுத்தி கஞ்சா போதையில் இருந்து தமிழகத்தை மீட்டெடுப்போம் எனவும், போதைப்பொருள் தொடர்பில் உள்ள திமுக அரசை கண்டிக்கிறோம் எனவும், காப்பாற்றுவோம் காப்பாற்றுவோம் தமிழக பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை கஞ்சா மற்றும் போதைப்பிடியிலிருந்து காப்பாற்றுவோம் உள்ளிட்ட பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள், மாணாக்கர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தி மனித சங்கிலி போராட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். போதை பொருள் மாபியாவோடு, போதை பொருள் மாபியாவோடு தொடர்பில் உள்ள தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை, தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதை பொருள் பிடியில் இருந்து மாணவர்களை காப்பாற்று.
இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகாசி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பூவை செழியன், நகர செயலாளர் ராஜபூபதி, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.